அந்த பகுதியிலே ஒரு குன்று அமைந்திருந்தது. அதற்கு பெயர் சென்னக்கல் குன்றம் என்று ஒரு பெயர். இந்த ஊரை அடக்கிய ஊர்கள் குமரப்பட்டி, கீழப்பூசாரிப்பட்டி, காட்டுப்பட்டி என இந்த சுற்றி சூழ்ந்துள்ள பகுதியானது இந்த ஊர். இந்த ஊருடைய சிறப்பு, இந்த கோவிலுடைய சிறப்பு, திடீரென்று ஒரு பக்தருடைய கனவில் காட்சி தந்ததினால் ஒரு வேலை ஒன்று.
இந்த மணப்பாறை பகுதியில் அருமையான ஒரு மலை குன்றில், சென்னக்கல் குன்றம் குன்றில் முருகன் கோயில் இருப்பது இங்கே அனைவருக்கும் தெரியும் என்று நான் நினைக்கிறேன். மற்றபடி தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து அவசியம் தெரிஞ்சுக்கோங்க.
ஜெயகுரு. நம்ம ஆதி சேனல்ல பல அற்புதமான வீடியோக்களை பார்த்துட்டு வர்றோம். இப்போ நீங்க பார்க்குறது மணப்பாறையில் அமைஞ்சிருக்க முருகன் கோயிலோட ஒரு அற்புதமான வீடியோ. முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட ரொம்ப அழகா காட்சி தர்றாங்க. அதுதான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த கோயில் எங்க இருக்கு, இது அமைவிடம் எங்க இருக்கு, இதுக்கு எப்படி நம்ம போறது, இதோட வரலாறு, இது தாற்பயம் தெரிஞ்சுக்க நம்ம போறோம். அதை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது மாதிரி கோயில், இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக முருகன் வந்து ஒரு பக்தரோட கனவுல தோன்றி தன் இருப்பிடத்தை உணர்த்தி அதுக்கு தனக்கு தானே ஒரு இதை அமைச்சுக்கிறதுங்கிறது மெய்சிலுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அனுபவம். இப்போ மணப்பாறை கடைவீதியிலிருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த ரெண்டு ரோடாக பிரியுது, கோயில்பட்டி போகிற ரோடு, விராலிமலை போகிற ரோடு. இந்த விராலிமலை போகிற ரோட்டில் ஒரு 100 அடி போனீங்கன்னா அங்கிட்டு லெஃப்ட் சைடில் திருப்பி கட் பண்ணணும். அதில் போனீங்கன்னா ஒரு 150 அடியில் போகும்போது ரைட் சைடில் கட் பண்ணி நேராக போனீங்கன்னா அந்த சௌமா ஸ்கூல் ஒரு ஸ்கூல் இருக்குது. அதுக்கு பின்பகுதியில் அந்த ஒரு ரோடு போகுது. இப்போ அந்த ரோடு தான், அந்த ரோடுலாம் போயிட்டுருக்கோம் நம்ம. அங்கே போயிட்டோம்னா அங்கேருந்து பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டரில், அதாவது மணப்பாறையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வச்சுங்களேன், அவ்வளோதான். அந்த கோயில் ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. இந்த பார்க்குறீங்க சௌமா ஸ்கூல் பேக் சைடு. அந்த பேக் சைடு அந்த ரோட்டில் போனோம்னா ஒரு சாய்பாபா கோயில் வரும். அந்த கோயிலை ஒட்டி திருப்பி லெஃப்டில் கட் பண்ணிங்கன்னா அந்த இடத்துக்கு போயிடலாம். அங்கே தான் போயிட்டுருக்கோம் இப்போ நம்ம. நீங்கள் வாங்க, நான் உங்களை கூட்டி போகிறேன். இந்த அற்புதமான முருகன் கோயில் வரலாறு நம்ம சொன்னோம்னா, அதான் நான் சொன்னேன்ல, ஒரு பக்தரோட கனவுல தோன்றி நான் அந்த கோயில் வந்து ஒரு இடத்துல இருக்கேன், இந்த மலையில இருக்கேன், நான் வந்து எனக்கு ஒரு கோயில் கட்டுன்னு சொல்லி அவர் வந்து ஏற்பாட்டில் இந்த கோயில் ரொம்ப அற்புதமாக அழகா தனக்குத்தானே முருகன் அமைச்சுக்கிட்ட ஒரு கோயில்னு சொல்லலாம். அதான் உண்மை. அந்த கோயில தான் பாக்குறீங்க. அவர் சொல்லுவார், யாம இருக்க பயமே, நீங்க எல்லா போட்டோலையும் போட்டிருப்பாங்க கீழே. அது முருகன் இருக்கிற இடத்துல பயமோ கவலையோ துன்பமோ வருத்தமோ எதுவுமே இருக்காது. அந்த அந்த வகையில அந்த அற்புதமான ஒரு அழகான எளிமையான அந்த சின்ன குன்று, அந்த குன்றை ஒட்டி அந்த இப்போ பார்க்குறீங்களா அந்த சின்ன குன்று மேலே, அதை ஒட்டி இப்படி அழகா முருகன் அமைஞ்சிருக்கு, அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட வரலாறு, இந்த கோயில் தாற்பயம், இந்த கோயிலோட பற்றி நம்ம விஷயங்கள்லாம் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த கோயிலுக்கு என்ன ரொம்ப ரொம்ப சிறப்புனா, முக்கியமாக இந்த கோயில் இருக்கு, மலை மேலே கோயில் இருக்கு.
நம்ம திருப்பரங்குன்றம் மலை மாதிரியே இந்த மலையை ஒட்டி கிரிவலம் போகிறதுக்கான பாதைகள் இருக்குது. கீழே அடிவாரத்தில் விநாயகர் கோயில் இருக்குது. அந்த அதுக்கு தாமரை தடாகம் ஒரு சின்ன குட்டி குளம் இருக்குது. அப்புறம் அருணகிரிநாதருக்கு தனிப்பட்ட கோயில். அவரும் ஒரு கனவுல தோன்றி சொல்லிருக்காரு, ஒருத்தர் பக்தர் கனவுல. அவரு அதுக்கு அவரே தனிப்பட்ட முறையில் அந்த கோயில் அந்த அருணகிரிநாதர் சிலை அமைச்சு கொடுத்துருக்காரு. முருகனை எடுத்து வளர்த்த 6 பெண்கள், அவங்களுக்கு தனியாக அங்கேயும் ஒரு கோயில் அமைச்சிருக்காங்க. இப்போ விநாயகர் கோயில் கீழே அடிவாரத்தில் இருக்க விநாயகர் கோயில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த மலை பார்க்குறீங்க, ரொம்ப அழகா எளிமையான அந்த அழகான மலை குன்று, சின்ன குன்று, குன்று மேலே இருக்க அழகான ஒரு கோவில். அங்கே பக்தர்லாம் கூட்டிட்டு போனால் அந்த வீடு எடுத்து ஆக்சுவலாக ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. பல்வேறு காரணங்களால உடனே வெளியிட முடியல. இப்போ தான் அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சிச்சு. ரொம்ப சிறப்பாக இப்போ ஒரு வருஷம் கட்டி ஒரு வருஷம் கழிச்சதுனால ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ சூரசம்காரம்லாம் ரொம்ப அழகாக தான் நடந்துச்சான். அந்த வீடியோ போடுறேன் அவங்களுக்கு பாருங்க. சூரசம்காரம் முடிஞ்சதுக்கு சூரசம்காரம் அன்னைக்கு ஒரு சேவல் அங்கே பகுதியில் சுற்றி இருந்திருக்கு. அப்புறம் அடுத்த நாள் திருக்கல்யாணம் பண்ணிருக்காங்க. திருக்கல்யாணம் பண்ணும்போது பார்த்தா கரெக்டாக அந்த சேவல் வந்து அந்த முருகன் கோயிலில் வந்து அந்த முன்னாடி முருகன் முன்னாடி உட்கார்ந்து இருந்திருக்கு. இது மாதிரி பல அற்புதங்களை சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அந்த கோயில் வெளிப்படுத்திட்டே முருகன் வெளிப்படுத்திட்டே இருக்காரு. அதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போறோம். இப்போ திருப்பி அந்த கோயிலோட நம்ம பூஜை பண்றாங்க. அவங்க குருக்கள் வந்து அந்த கோயிலுக்கு வந்து முருகனை பூஜை பண்றாங்க. நீங்க அதான் பாக்குறீங்க. இவ்வளவு பல அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைஞ்ச இந்த கோயில்ல வந்து எப்படின்னா இது வந்து குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இடத்துல ஒரு திணைக்காடுன்னு சொல்றாங்க. உங்களுக்கு தெரியும், தேனும் தினைமாவும் முருகனுக்கு ரொம்ப பிடித்த உணவு. அந்த வகையில இது வந்து ஒரு பெரிய திணைக்காடா இருந்திருக்கு. இந்த பகுதி ஃபுல்லாவே திணை அதிகமாக திணைப்பயிரை வந்து வெளியிட்டு நவதானியங்கள்ல திணை வந்து வெளியே அதிகமாக பயிரிட்டிருக்காங்க. அப்புறம் ஆரம்ப காலகட்டத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக அப்போ தான் சொன்ன மக்களோட வாழ்க்கை முறை போக்குவரத்து மாற மாற அதுக்கு தக்கன அந்த மாற்றங்கள் நிறையா நடந்திருக்கு. அப்புறம் அந்த குன்றை யாரும் கவனிக்காத ஒரு கார்பாரேட்டர் இடமா இருந்திருக்கு. அதனால சமூக விரோதிகள் கூடாரமாகவும் அமைஞ்சிருச்சு கொஞ்சம் காலப்போக்கில். அப்போ இவங்க வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, இது மாதிரி சீட்டாடுறது இதெல்லாம் நடந்துட்டு இருந்திருக்கு. ஒரு வேல் மட்டும்தான் இருந்திருக்கு. அந்த வேல் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வேல் மட்டும் இருந்திருக்குது, மிச்சம் எதுவுமே அங்கே இல்லை. ஒரு பக்தர் கனவுல தோன்றி சொன்னதுக்கப்புறம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக அமைச்சு கூடி வெகு விரைவிலேயே ஒரு அற்புதமான கோயிலாகவும் அமைச்சு இந்த குட்டி மலையில ரொம்ப சிறப்பாக இதை வந்து நிர்வாகம் பண்ணிட்டு வர்றாங்க. அதோட வரலாறு அதெல்லாம் வந்து நம்ம அங்கே ஐயா 2 பேர் இருந்தாங்க. அங்கே அந்த ட்ரஸ்டில் உள்ளவங்க அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க. அந்த ஆதிகுரு தட்சிணாமூர்த்தி பார்க்குறீங்க, முகம் அமைப்பு எல்லாமே ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. இது தமிழில் வந்து முருகு அப்படின்னா தமிழ்ல அழகுன்னு பொருள். முருகனோட பேரே அழகுன்னு தான் பொருள். அந்த வகையில் ஒரு அழகுக்கு அழகு செய்யக்கூடிய விதத்தில் இந்த முருகன் கோயில் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதை ஒவ்வொரு இதாக பார்ப்போம் நம்ம. அந்த வழிபாட்டு முறை எல்லாமே வந்து சொன்னாங்க. அவங்க அடுத்த வீடியோக்குள்ளே நான் அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை நம்ம பகிர்ந்துருங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து மணப்பாறையில் ஒரு அற்புதமான முருகன் கோவில். மணப்பாறையில் இந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. மணப்பாறை நிறைய பேர் தெரியாது. அதை பற்றி விஷயங்கள் நம்ம ஐயா பாலன் ஐயா நம்மளுக்கு சொல்ல போகிறாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மணப்பாறை இது சின்ன பழநி, சென்னக்கல் குன்று சின்ன பழநி திருக்கோயிலுடைய சிறப்பு. இந்த கோயிலுடைய வரலாறு, இந்த பகுதியினுடைய பகுதி முன்னொரு காலத்தில் காடாக இருந்து பின்னால் வந்து சோளக்காடாக மாறி விவசாயங்கள் செய்து வந்தார்கள். பிற்காலத்தில் வந்து இந்த குடிபாடுகளை உடையவர்கள் தை மாதத்தில் எல்லோரும் நடைபயணமாக பழனி சென்று வழிபட்டு வந்தது, தொடர்ந்து வழிபட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் காலகட்டத்தில் மருவி இப்பொழுது வந்து அங்கே அந்த பகுதியிலே ஒரு குன்று அமைந்திருந்தது. அதற்கு பேர் சென்னக்கல் குன்றம் என்று ஒரு பெயர். இந்த ஊரை அடக்கிய ஊர்கள் வந்து குமரப்பட்டி, கீழப்பூசாரிப்பட்டி, காட்டுப்பட்டி என இந்த சுற்றி சூழ்ந்துள்ள பகுதியானது இந்த ஊர். இந்த ஊருடைய இந்த கோவிலுடைய சிறப்பு, திடீரென்று ஒரு பக்தருடைய கனவில் காட்சி தந்ததினால் ஒரு வேலை ஊன்றினார். இந்த வேலை ஊன்றிற்கு முன்னாடி படிகள் எதுவும் இல்லை, சுற்றுச்சுவரி முட்காடாகவும் அடர்ந்த வனப்பகுதியாகவும் இருந்த காரணத்தினால் அதிகமாக வந்து போக முடியவில்லை மக்களால். இருப்பினும் வந்த பிறகு வந்து எல்லோருடைய ஒத்துழைப்பினால அந்த குடவரை படி என்று சொல்லப்படும் படிக்கல் அமைத்து வழிபட்டு வந்தார்கள். ஆரம்ப காலங்களில் பால ஐயர், ஞான குருக்கள் போன்றவர்கள் இப்பகுதியில் இருந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள். பிறகு மெதுவாக பாற்குடம் அமைத்து பாற்குடங்கள் வரத் தொடங்கின. பிற்காலத்தில் வந்து கோயில் கட்டுமான பணிகள் எல்லோருடைய ஒத்துழைப்பும் நன்கொடையாலும் சிறுக சிறுக கோயில் கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்தது. முதலில் தோன்றியது பழம்புரி விநாயகர். அதன் தொடர்ச்சியாக இந்த படியை அமைத்து அப்புறமேல் கோயில்களை கட்டி சிறப்பாக வழிபட்டு வந்தது. இதனுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த மணப்பாறை பகுதியில் தனிப்பட்ட ஒரு குன்று அமைந்தது. இப்போ எங்கும் ஒரு 30-40 சுற்றளவில், 40 மைல் சுற்றளவில் குன்று என்று ஒன்று அமைந்ததில்லை. ஆனால் இப்பகுதியில் குன்று என்று அமைந்திருந்ததனால் இதற்கு பெயர் சென்னக்கல் குன்று என்று அமைத்து முருகன் கோயில் அமையப்பெற்றது. இதனுடைய சிறப்பு, பங்குனி உத்திரம் சூரசம்ஹாரம், தைப்பூசம், வைகாசி விசாகம் போன்றது, சஷ்டி போன்ற 6 முருகனுக்கு உகந்த 6 திருவிழாக்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செவ்வாய் தோறும் இங்கு திருப்புகழ் நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கின்றது. பக்தர்களால் வந்து திருப்புகழ் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அனைவராலும் போற்றப்படும் இந்த கோயிலுக்கு முருகர்களுக்கு என்று பக்தர்கள் அதிகம். இப்பொழுது இந்த கோயிலில் வந்து இப்பொழுது புதிதாக முருகனுக்கு திருப்புகழ் எழுதிய அருணகிரிநாதனுடைய சிறு கோயிலும் அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இக்கோயிலுக்கு இன்னும் 2.5 கோடி ரூபாய் செலவில் சுற்றுச்சுவர் பகுதி அமைய இருப்பதால் விருப்பமுள்ள பக்தர்கள் தானாக அவர்களாகவே எங்களிடம் அவர்களே வந்து செய்து கொடுக்க விரும்புகிறோம். ஆக இக்கோயிலுடைய சிறப்பு இப்படி இருக்க பகுதிக்கு பல இடங்களில் இருந்து இந்த முருகர் தரிசிக்க வந்து கொண்டு இருக்கிறார்கள். அது எங்களுக்கு இதனுடைய சிறப்புக்கு மூல காரணமாக இருந்தவர் பால் சொசைட்டியினுடைய ஓய்வு பெற்ற செயலாளர் அண்ணன் பாலசுப்பிரமணியன் அவர்கள் பொருளாளராக இருந்து சரிவர இதை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆக இக்கோயிலுடைய சிறப்பு மென்மேலும் வளர உங்களுடைய உறுதுணை அவசியம் தேவை. வந்து முருகனை தரிசித்து அருள் பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பு: இந்த 2.5 கோடி ரூபாய் பட்ஜெட் என்பது கோயிலினுடைய பக்கவாட்டில் 3 பக்கவாட்டிலும் சரி, ஒரு 50 அடி தளத்திற்கு பகுதியிலும் தளம் அமைத்து மண்டபம், காது குத்து, கல்யாணம் போன்ற விசேஷங்கள் நடப்பதற்கு வடபுறம் ஒரு செட்டு அமைத்து கன்னிமூலையில் வந்து ஒரு வாட்டர் டேங்க் அமைத்தும் பக்கத்தில் வந்து திருத்தேர் தேர் ஷெட் ஒன்று அமைப்பதற்கும் இவ்வளவு பணிகள் இருக்கின்ற காரணத்தினால் விருப்பமுள்ளவர்கள் அவரவராக வந்து செய்யலாம். எங்கள் நேரடியாகவே அவர்களுடைய கண்காணிப்பிலே செய்து கொடுக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருமுருகன் பழனி ஆண்டவருக்கு அரோகரா.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இங்கே மணப்பாறை பகுதியில் அருமையான ஒரு மலை குன்றில், சென்னக்கல் குன்றம் குன்றில் முருகன் கோவில் இருப்பது இங்கே அனைவருக்கும் தெரியும் என்று நான் நினைக்கிறேன். மற்றபடி தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து அவசியம் தெரிஞ்சுக்குங்க. கீழே விநாயகர் கோவில் இருக்குது, வலம்புரி விநாயகர் கோவில் உள்ளது. இங்கே மலை குன்றின் மேல் திருமுருகனும் வள்ளி தெய்வானையுமான உடனே திருமுருகன் திருக்கோயில் உள்ளது. இங்கு சஷ்டி, கிருத்திகை, பௌர்ணமி நாளில் மிக விமர்சையான நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிறப்பான அன்னதானமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம், தைப்பூசம், வைகாசி விசாகம் போன்ற விழாக்களும் மிக முக்கியமான நாளாக இருந்து சிறப்பான அன்னதானங்களுடன் சிறப்பு அபிஷேகங்களுடன் நடைபெற்று வருகிறது. இங்கு அனைவரும் வந்து முருகன் அருளால் நல்ல பலன்களை பெற்று செல்கிறார்கள். இந்த வீடியோ பார்க்கும் மக்கள் அனைவருக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே வந்து நிறைய பேருக்கு அரசாங்க வேலைகளும் அவங்க வீட்டில் உள்ள பிரச்சனைகளும் முடிஞ்சிருக்கு. நிம்மதியோடு வந்து இங்கே நிறையா டொனேஷன்லாம் கொடுத்து அன்னதானம் போட சொல்லியிருக்காங்க. நிறையா பேர் குழந்தைங்க இல்லாதவங்க குழந்தைங்க பிறந்து மிக சந்தோஷமாக, ரொம்ப நாள் குழந்தைங்க கூட வந்துங்க குழந்தைங்கள்லாம் பிறந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. குடும்ப பிரச்சனைகள், மனக்கவலைகள் அனைத்தும் இந்த கோயிலுக்கு வந்தால் இங்கே நேரம் நல்லபடியாக நீங்கி நல்லபடியாக அவங்க வாழ்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வர்றதுக்கான வழி வந்து மணப்பாறை மாரியம்மன்லேருந்து நேராக வந்தால் பெஸ்டோ நகர் வழியாக வடக்கு திசையை நோக்கி முருகன் மலையை நோக்கி பார்த்தாலே தெரியும், அனைவரும் இங்கே வரலாம். அதே மாதிரி காட்டுப்பட்டு வழியாகவும் வந்தாலும் பின்புறமாக நம்ம அந்த கோயிலுக்கு அடைஞ்சிடலாம். காலையில் இங்கே நட திறக்கிற நேரம் காலையில் 7 மணிலேருந்து மதியம் 12 மணி வரையும் இருக்கும். சாயந்தரம் மாலை வந்து 4 மணிலேருந்து இரவு 7 மணி வரையும் இந்த கோயில் திறந்துருக்கும். செவ்வாய்க்கிழமை மட்டும் 8 மணி வரையும் திறந்துருக்கும் இரவு. இங்கே குறிப்பாக சூரசம்ஹார நிகழ்ச்சி ரொம்ப விமர்சனையாக கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் இருந்தாங்க மக்கள் கலந்து கொண்டு இங்கே சிறப்பாக நடந்துச்சு. இந்த வருஷம் தான் மொதல் வருஷம் நடந்துச்சு. இங்கே அதாவது பாலபிஷேகம் சூரசம்ஹாரம் பண்ணும்போது பாலபிஷேகம் உள்ள அடுத்த நாள் திருக்கல்யாணத்தன்னைக்கு பண்ணும்போது அந்த சூரபத்மன் வதம் பண்ணப்போ அந்த சேவல் பாலபிஷேகத்துக்கு உள்ள எங்கேருந்தோ வந்து நின்று இங்கே காட்சி தந்துச்சு. அது ஒரு பெரிய விஷயமா கருதப்படுது. அதே மாதிரி இங்கே வந்தால் மன அமைதி, மன நிம்மதி எல்லாமே இங்கே கிடைக்கும்.
நீங்கள் வந்து மக்களே தரிசித்து நல்லபடியாக இங்கே.
இங்கே கிரிவலம் பாதை இருக்குன்னு சொல்றீங்க, எப்படி பௌர்ணமி?
ஆமாம், கிரிவல பாதை சுற்றி அப்படியே இருக்குது. பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம், சாமி கிரிவலம் வரும். இப்போ புதுசாக உற்சவர் ஒன்று இங்கே வாங்கியிருக்கோம். அதுதான் அபிஷேக ஆராதனை கிரிவலத்துக்கு அதை தான் தூக்கி சுற்றுறோம். அதே மாதிரி இங்கே நவகிரகங்கள் இருக்குது. அருணகிரிநாதர் இங்கே இருக்கார். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடின அருணகிரிநாதர் இங்கே இருக்கார். அப்போ அதே மாதிரி மாரியம்மன், கார்த்திகை பெண்கள் இங்கே இருக்காங்க. எந்த கோயிலில் பெரிய சிறப்பு இது.
சிறப்பு, ரொம்ப சிறப்பு.
ஆமாம், ரொம்ப சிறப்பு இருக்குது. அதே மாதிரி அருணகிரிநாதர் ஒருத்தர் வேண்டிக்கிட்டு அவர் கனவுல வந்ததுமே அதை கட்டி கொடுத்தார்.
சிறப்பு.
அதனால் இங்கே பெரிய சிறப்பெல்லாம் இருக்குது. வேற கேள்வி சொல்லுங்கள்.
இல்லை, இங்கே இப்போ இது வரும்ல, நம்ம ஒவ்வொரு பௌர்ணமிக்கு வந்து கிரிவலம் வருங்க.
ஆமாம், பௌர்ணமி ஒவ்வொரு கிரிவலமும் பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு யாகம் வளர்க்கப்படும்.
டைம் கொடுத்து இந்த டயத்துக்கு வந்து மக்கள் பயன்படுத்திக்கலாம்.
யாகம் வளர்த்து முடிஞ்சு யாகத்தில் எல்லாருமே எல்லா யாகத்துலேயுமே ஐயர் பண்ணுற யாகத்தில் யாரும் போட மாட்டாங்க, எதையும் ஐயர் தான் போடுவாங்க. ஆனால் இங்கே நீங்கள் அபிஷேக பொருள், யாக ஜாமான்கள் எது வேணாலும் நீங்களே போடலாம்.
பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், போட்டுட்டு உங்கள் பேரை கொடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு ஐயர்கிட்ட அர்ச்சனை பண்ணிவிட்டு சிவாச்சாரிட்ட அர்ச்சனை பண்ணிட்டு கிரிவலம் நீங்கள் கூட சாமியை தூக்கி வரலாம், பல்லக்கை தூக்கி வரலாம்.
எத்தனை மணிக்கு நடக்காது? எத்தனை மணி?
கிரிவலம் ஒரு 7 மணிக்கு நடக்கும்.
7 மணி, மாலை 7 மணிக்கு திருவிழா.
7 மணி, ஆமாம், மாலை 7 மணிக்கு 6 மணிக்கு யாகம் நடக்கும்.
சரி
7 மணிக்கு கிரிவலம் வரும். வந்ததுமே சிறப்பான அன்னதானம் இருக்கும்.
சரி.
எல்லாமே வயிறு நிறைஞ்சு மனசு நிறைஞ்சு வயிறு நிறைஞ்சு போகிற அளவுக்கு இங்கே செஞ்சு ஒவ்வொரு சஷ்டிக்கும் இங்கே அபிஷேகம் நடக்கும்.
சஷ்டிக்கு என்ன பண்ணுறீங்க? ஒவ்வொரு சஷ்டிக்கும்? சிறப்பு சிறப்பு.
அபிஷேகம் அன்னதானம் நடக்கும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்னதானம் நடந்தே இது.
எந்த டயத்தில் நடக்குது?
சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு இங்கே அபிஷேகம் பண்ணி அன்னதானம் நடக்கும்.
6 மணி.
அனைவருமே வந்து கலந்து கொண்டு நான் இது பண்ணணும்.
ரொம்ப சிறப்புங்க.
குழந்தை பேர், திருமண
ம்.
சிறப்பு வள்ளி தெய்வானையுடன்.
வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுத்து கொண்டிருக்கார்.
ஆமாம், சொல்ல மறந்துட்டோம்ல.
சொல்லுங்க.
இந்த கோவிலில் வந்து வள்ளி தெய்வான வேல் ஒன்றி என்ற காலத்திலிருந்து மூலவராக முன்னே நிறுத்தி வள்ளி தெய்வானை உடனாய திருமுருகனாகவும் என்னங்க. அடுத்ததாக தென்பகுதியை வந்து தட்சிணாமூர்த்தியும், மேற்பகுதியில் வந்து அண்ணாமலையாரும், வடக்கு பகுதியில் வந்து
துர்க்கை துர்க்கை அம்மன்,
துர்க்கை அம்மையும் அமைந்து இருக்கின்றார்கள். நவக்கிரகம் ஒன்று அமைய பெற்றுள்ளது.
கார்த்திகை பெண்கள்.
அடுத்தபடியாக இது திருப்புகழ் இயற்றிய அருணகிரிநாதர் திருக்கோயிலும் உள்ளது.
அனல்.
தொடர்ந்து தான் நம்ம இதனுடைய சிறப்பு குழந்தை பேர், திருமண வைபவம் வேண்டுதலுக்கு வந்து நிறைவேறுவதாக மக்கள் வழிபட்டு செல்கிறார்கள்.
இந்த முன்னொரு காலத்தில் இப்பகுதி திணைக்காடாக அமைந்திருந்தது என்று அறியப்படுகிறோம். திணைக்காடு அதிகமாக இருந்ததினால் மயில்கள் கூட்டம் அதிகமாக இப்பகுதியில் வாழ்ந்ததாகவும் ஒரு வரலாறு உண்டு. பிற்காலத்தில் அது ஆவாரம் காடாகவும் பின்னால் சோளக்காடாகவும் மாறி இப்பகுதி அமையப்பட்டது. இப்பகுதியில் தான் இந்த சென்னக்கல் குன்றம் என்ற ஒரு குன்று ஒன்று இருந்தது, இருக்கின்றது. அதில் தான் இப்பொழுது கோயில். இக்கோயிலுக்கு வருவதற்கு சிறந்த ஒரு பாதையாக விராலிமலை ரோட்டில் இருந்து வாகைக்குளம் ரோடு வழியாக வந்தோம்னால் பெஸ்டோ நகரில் இருந்து கொஞ்சம் இது வடக்கு பகுதியாக வந்து சேரலாம். ரோட்டில் இருந்து பார்க்கும்போதே அந்த பெஸ்டோ நகர் ரோட்டிலிருந்து பார்க்கும்போதே இந்த கோயிலுடைய இது அமைப்பு தெரியும். ஆகவே இதுவும் இக்கோயில்களுக்கு என்று குட்டிபாலு என்ற பூசாரியும் குமார் என்ற பூசாரியும் இருந்து இது பூஜை செய்து கொண்டு இருக்கிறார்கள்.